ஸ்டெராய்டு ட்ரக்ஸ் எடுக்கிற அந்த வடிவம்ன்றது ரிசல்ட் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. எல்லாரும் அதை நோக்கி பயணிக்கிறாங்க, அதை நோக்கி தள்ளப்படுறாங்க. வெளியே எக்ஸ்டர்னலாக 2 கிராம் பர் கேஜி புரோட்டீன் வந்து அவங்க எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50-60 முட்டைக்கு மேலே சாப்பிட வேண்டியது இருக்குது. ஈஸியாக வந்துட்டு குறுக்கு வழி ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸ்டீராய்டுன்றது ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க. நல்லதும் பண்ணும், ஓவராக பண்ணால் குத்தவும் செஞ்சிடும். சுகர் லெவல் மட்டும் இல்லை, பிபி ஏறும், கண்ணில் பொற வரும், போனோட ஹெல்த் போகும், ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படும், கிட்னி இஷ்யூஸ் ஏற்படும். Department to department side effects இருக்கும். ஒரு ஒரு கண்ணுலேருந்து காதுலேருந்து மூக்குலேருந்து நீங்கள் எந்த உறுப்பு சொன்னாலும் அதுக்கு ஸ்டீராய்டோட எஃபெக்ட்ன்றது இருக்கும். பாடி பில்டிங் மோகத்தினால நீங்கள் ட்ரக் ஓவர் யூசேஜ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மசில்ஸை பெருசாக்கணும் பெருசாக்கணும் நீங்கள் அடிக்கிற ஒரு ஒரு இன்ஜெக்ஷன்ஸும் லேட்டராக அந்த லைஃப்பில் சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே கெமிக்கல் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. நல்ல உதாரணம் ரோனி கோல்மேன் ஒருத்தர் இப்போ எப்படி இருக்காருன்னு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்காரு. இந்த வே புரோட்டீன்ன்றது பியூர் புரோட்டீனாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. சீப் புரோட்டீன் கிடையாதுன்னு சப்ஸ்டாண்டர்ட் புரோட்டீன் ப்ளஸ் ரிசல்ட்டும் கொடுக்கணும், ரேட்டும் அதிகமாக வைக்க முடியாதுன்றதுனால அதில் கலப்பணம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கிரியாட்டினின் இந்த மாதிரி இதெல்லாம் கிட்னிஸை வந்து டக்குன்னு பாதிக்கக்கூடியது இருக்குது.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ வந்து அதிகமாக பாடி பில்டர்ஸ் எல்லாருமே ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அதனால உயிரிழந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டெராய்ட்ஸ்னுடைய தேவை அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது சார்?
அவங்க பாடி பில்டிங்காக யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. ஏன்னா நார்மலாக வந்து ஒரு தசை அவ்வளோ பெருசாக வளராது. வெளியே எக்ஸ்டர்னலாக வந்துட்டு தசையை வளர்க்கணுன்னா ப்ரோட்டீன்லாம் ஒரு நாளைக்கு 2 கிராம் பர் கேஜி வரைக்கும் எடுக்க வேண்டியது இருக்குது. 2 கிராம் பர் கேஜி ப்ரோட்டீன் வந்து அவங்க எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 50-60 முட்டைக்கு மேலே சாப்பிட வேண்டியது இருக்குது. அவ்வளோ முட்டைங்களுக்கு அவங்க என்ன போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஈஸியாக வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் குறுக்கு வழி ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த தோற்றங்களோட மோகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கவருது. ஏன்னா நீங்கள் என்ன தான் ப்ரோட்டீன் எடுத்தாலும் ஆனால் அந்த ட்ரக்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டெராய்டு ட்ரக்ஸ் எடுக்கிற அந்த வடிவன்றது ரிசல்ட் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது, ஸ்பீடாகவும் இருக்குது. அப்படின்னும் போது எல்லாரும் அதை நோக்கி பயணிக்கிறாங்க, அதை நோக்கி தள்ளப்படுறாங்க. இப்போ இதே ப்ரோட்டீன் எடுத்து ரொம்ப லேட்டாகவும் அந்த மாதிரி ஒரு ஷேப் வர்றதுக்கு, ஆனால் ஸ்டீராய்டு எடுத்தால் ஸ்பீடாக வரும்னும் போது எல்லாம் ஸ்டீராய்டை நோக்கி வந்து போகிறாங்க. பட் இது ரொம்ப ஆபத்தான செயல்னு அவங்க ஏன் உணர மாட்டேன்றாங்கன்னு தான் தெரியல.
ஸோ அதே மாதிரி ஸ்டீராய்ட்ஸ்னால வந்து எல்லாருக்குமே வந்து சுகர் லெவல் அப்படின்றது வந்து ஆசிலேஷன்ஸ் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஸ்டீராய்டுனால சுகர் லெவல் மட்டும் இல்லை, பிபி ஏறும், கண்ணில் பொற வரும், போனோட ஹெல்த் போகும், ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படும், கிட்னி இஷ்யூஸ் ஏற்படும். Department to department side effects இருக்கும். ஒரு ஒரு கண்ணுலேருந்து காதுலேருந்து மூக்குலேருந்து நீங்கள் எந்த உறுப்பு சொன்னாலும் அதுக்கு ஸ்டீராய்டோட எஃபெக்ட்ன்றது இருக்கும். அதனால தான் வந்துட்டு ஸ்டீராய்டுன்றது ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வாடுன்னு சொல்லுவாங்க. நல்லதும் பண்ணும், ஓவராக பண்ணால் குத்தவும் செஞ்சிடும். அதனால வந்து டாக்டர்ஸோட அனுமதி இல்லாமல், ப்ரெஸ்கிரிப்ஷன்ஸ் இல்லாமல், இல்லை எந்த இண்டிகேஷன் கொடுக்குறோன்னு தெரியாமல் தயவு செஞ்சு யாரும் ஸ்டீராய்டு எடுக்கக்கூடாதுன்றது தான் நம்மளோட இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்குது.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கிரியேட்டின் எடுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சப்ஸ்டன்ஸ் எடுங்க, வே ப்ரோட்டீன் எடுங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதை நம்பி நிறைய பேர் வாங்கி அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நல்லது, எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த வே ப்ரோட்டீன்ன்றது வெறும் பியூர் ப்ரோட்டீனாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் சில நேரத்தில் வந்துட்டு சில இது சீப் ப்ரோட்டீன் கிடையாதுன்னு சப்ஸ்டாண்டர்ட் ப்ரோட்டீன் ப்ளஸ் ரிசல்ட்டும் கொடுக்கணும், ரேட்டும் அதிகமாக வைக்க முடியாதுன்றதுனால அதில் கலப்பணம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஸ்டாண்டர்ட் கம்பெனியில் தான் ப்ரோட்டீன் எடுக்கணும். ப்ரோட்டீன் எடுக்கிறது தப்பு கிடையாது.
ஏன்னா அது வெறும் புரோட்டீன். ஓகே, ஸோ புரோட்டீன் நீங்கள் வந்து முட்டையில் வந்து சாப்பிட முடியாது, என்னால் அதில் சாப்பிட முடியாது அப்படின்னும் போது நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஆனால் வந்துட்டு ஸ்டாண்டர்ட் கம்பெனி வாங்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியன்றது ஃபஸ்ட்டு. அதேமாதிரி ப்ரோட்டீனை வந்து ஓவர் யூசேஜும் பண்ணக்கூடாது, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி இந்த கிரியாட்டினின் மோனோஹைட்ரேட்டோ சரி, இல்லைன்னா அதர் திங்ஸும் சரி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் அவங்களுக்குலாம். பட் ஆனால் இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய எஃபெக்டை வந்து உடனே உண்டு பண்ணுமானா எதுவுமே பெருசாக அந்த அளவுக்கு பண்ணாது. அதுதான் நம்ம பிரச்சனை என்னன்னா, நிறைய டைம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இருக்கு, நம்ம உடம்புக்கு இதெல்லாம் ஏற்றுக்குமான்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செக்அப் பண்ணிட்டு தான் அதெல்லாம் நம்ம எடுக்க ஆரம்பிக்கணும். எக்ஸாம்பிள், எனக்கு ஃபஸ்ட்டே எனக்கு பிபி இல்லை, எனக்கு சுகர் இல்லை, எனக்கு கிட்னி நார்மலாக தானே இருக்குது, என் யூரின் நார்மலாக தானே போகுது, எல்லாமே செக் பண்ணிட்டு தான் இதெல்லாம் நம்ம ஆரம்பிக்கணும். எதுவுமே நம்ம வந்து செக் பண்ணாமல் இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கும் போது கொஞ்சம் ஆபத்துகள். இது வந்து இதை நான் சொல்கிறது இந்த ப்ரோட்டீனுக்கு. ட்ரக்ஸு பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப டேஞ்சர். அதுக்கெல்லாம் இன்னும் ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து இந்த இன்ஜெக்ஷன் சைடு, இந்த ஊக்க மருந்து சைடுலாம் போகவே கூடாதுன்றதான் என்னோட பார்வை.
ஸோ இப்போ ஏஜ் ஃபேக்டர் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது சார் இந்த ஸ்டெராய்டு விஷயத்தில். இப்போ வந்து ஒரு 20 வயசு 25 வயசு இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாடி பில்டிங்காக ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து இவங்களுடைய ஒரு 20 வருஷம் கழிச்சு அவங்களுடைய 40 வயசு வாழ்க்கையில வந்து இது அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள்?
கண்டிப்பாக வந்துட்டு ஆன் the கோலை வந்துட்டு இந்த ஸ்டெராய்ட்ஸ் வந்து அஃபெக்ட் பண்ண கண்டிப்பாக பண்ணும். நல்ல உதாரணம் ரோனி கோல்மேன் ஒருத்தர் இருக்கார், நல்ல பெரிய பாடி பில்டரு.
மிஸ்டர் ஒலிம்பியா.
ஆமாம், இப்போ எப்படி இருக்காருன்னு போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கார். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து இந்த பாடி பில்டிங் வந்து ஒரு மோகத்தினால நீங்கள் ட்ரக் ஓவர் யூசேஜ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எல்லாருமே வந்து நேச்சுரலாக வந்துட்டு என்ன உடம்பு இருக்கோ அது போதும். அதை தாண்டி மசில்ஸை பெருசாக்கணும் பெருசாக்கணும் நீங்கள் அடிக்கிற ஒரு ஒரு இன்ஜெக்ஷன்ஸும் லேட்டராக அந்த லைஃப்பில் சைட் எஃபெக்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே கெமிக்கல் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ வெளிநாட்டில் அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு வெளிநாட்டில் ஒரு ப்ராப்பர் ப்ரோட்டோகால் இருக்குது, அவங்க கிட்ட கைடன்ஸ் இருக்குது, இந்த லெவல்ஸ் இவ்வளோ தான் மெயின்டைன் பண்ணணும், இவ்வளோ மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதை வச்சு பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நம்ம அதை செயல்படுத்தணும் போது யார் இங்கே வந்து டாக்டர் இருக்கா, ஸ்போர்ட்ஸ் மெடிசன் படித்த டாக்டர் கீழே ட்ரைனிங் எடுக்கிறாங்க, எதுவுமே கிடையாது. அந்த ஜிம்மில் ஒரு மாஸ்டர் இருப்பார், அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ கீழே இருக்கிற பசங்க கேட்பாங்க. ஒரு கொஞ்சம் 6 மாதத்துக்கு அப்புறம் அவன் மாஸ்டர் ஆகிடுவான், அவன் கீழே இருக்கிற பசங்க கேட்பாங்கன்னும் போது எந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஒரு அறிவு இருக்கும் அப்படின்றது யோசனை ஒரு பெரிய கேள்வி பொருள். அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு ஒரு சர்டிஃபைட் ஸ்போர்ட்ஸ் மெடிசன் வச்ச ஒரு இன்ஸ்டியூட் கிட்ட தான் நம்ம இதெல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி வந்து இங்கே சென்னையில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி பர்ஃபெக்டாக அந்த ஸ்போர்ட்ஸ் மெடிசன் படித்த டாக்டர் உள்ளே வச்சுக்கிட்டு, ஃபிசியோ படித்த டாக்டர் உள்ளே வச்சுக்கிட்டு ஒரு ஜிம் நடத்துகிறாங்கன்ற மாதிரி யாருமே எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரி கைடன்ஸ் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு போகிறது ஆபத்து. மற்றபடி ஜிம் போங்க, ஜாலியாக வந்து டம்பிள்ஸ் அடிங்க, தண்டால் அடிங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க. பட் ஆனால் ட்ரக்ஸு கிட்ட வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிங்கன்றதான் நம்மளோட பார்வை.
ஸோ இப்போ இதனால் ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னென்ன சார்? ஏன்னா நிறைய பேர் வயிற்று வலி வருதுன்றாங்க, நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் டேமேஜ் ஆகுதுன்றாங்க. வேற என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கு?
ஒன்று ஒன்றுக்கு க்ரோத் ஹார்மோன் மாதிரி இன்ஜெக்ஷன்ஸுக்குலாம் வந்துட்டு நம்ம உறுப்புகளும் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். ஸோ மசில்ஸ் மட்டும் கிடையாது. ஸோ அதனால் ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ், ஹார்ட்டில் வந்து கார்டியோமயோபதி, கிட்னிஸில் இஷ்யூஸ், இதெல்லாம் மாதிரிலாம் வரலாம். அதே மாதிரி ஸ்டீராய்ட்ஸ்லாம் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நான் சொன்னேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சைட் எஃபெக்ட். கண்ணில் போகிறதுலேருந்து, காது கேட்காம போகிறதுலேருந்து, போன் வீக் ஆகிறதுலேருந்து, கிட்னி இஷ்யூஸ்லேருந்து, சுகர்லேருந்து, ப்ரெஷர்லேருந்து எல்லாமே ஸ்டீராய்டோட சைட் எஃபெக்ட்ஸில் வருது. இந்த மாதிரி எல்லா மருந்துகளுக்கும் தனித்தனி எஃபெக்ட் சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில டெர்மின் இந்த மாதிரி ஒரு சில இன்ஜெக்ஷன்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக்ஸ் இந்த மாதிரியே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய இந்த கிரியாட்டினின் இந்த மாதிரி இதெல்லாம் கிட்னிஸை பாதிக்கும். ப்ரோட்டீன் கண்டென்ட்ஸ்லாம் கிட்னிஸை வந்து டக்குன்னு பாதிக்கக்கூடியது இருக்குது. ஸோ தண்ணிகள் வந்து அதிகமாக அவங்க குடிக்க வேண்டிய தேவை இருக்குது. நிறைய பேர் தண்ணி குடிக்காமல் டீஹைட்ரேஷனில் இருப்பாங்க. இது எல்லாமே நம்ம வந்து கண்காணிப்பில் கொண்டு வரணும்.
ஸோ இப்போது ஆஸ் அ டாக்டராக ஸ்டெராய்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வாக ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லுங்க?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு நீங்கள் நல்லா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஜிம்முன்றது ஒரு உடல் பயிற்சி மையம் தானே தவிர உங்கள் தேவையில்லாமல் உடம்பை பெருசாக்குற மையம்ன்றது கிடையாது. ஸோ உடல் பயிற்சி மையம் என்னும் போது உங்கள் பாடியை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும், உங்கள் ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கணும், நீங்கள் ஸ்டாமினாவோட இருக்கணும் என்னும் போது தைரியமாக வந்துட்டு நீங்கள் அந்த காலத்தில் என்ன உடல் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்த ஏர் உழுறதும் சரி, இந்த மாதிரி டிராக்டர் ஓட்ட பதில் வந்து இந்த மாதிரி மாடுகளை இழுத்து பண்ணுவாங்க, விவசாயம் செய்வாங்க, கூலி தொழில், அந்த மாதிரி வேலைகளை ஜிம்மில் செய்ய ஆரம்பிங்க. அப்போ நல்லா ஓடுங்க, சைக்கிளிங் பண்ணுங்க, அதே மாதிரி வந்து வெயிட்ஸ் போடுங்க. இதெல்லாம் பண்ணி பாடியை நீங்கள் கட்டுமஸ்தாக வச்சுக்கிறதுக்கு என்ன ஒரு ஃபிட்டாக வச்சுக்கிறதோ அப்படியே பண்ணுங்களே தவிர இந்த ட்ரக்ஸுக்கிட்டையும் இந்த ஸ்டீராய்டு கிட்டையும் க்ரோத் ஹார்மோன் கிட்டையும் போவாதீங்கன்றது தான் நம்மளோட அட்வைஸாக இருக்கே தவிர ஜிம்மு வேணான்றது நம்ம அட்வைஸே கிடையாது. ஜிம்முன்றது உடல் பயிற்சி கூடம் தானே தவிர ஜிம்முன்றது உடம்புக்கு மருந்துகளை போட்டு ஊக்க கூடம்ன்றது கிடையாது அப்படின்றத டேக் ஹோம் மெசேஜாக வச்சுக்கலாம்.
சார் லாஸ்ட்டாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபுட்டு ஸ்டெராய்ட்ஸுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து ஒரு மசிலை பில்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம்?
ஸ்டீராய்டுக்கு மசில்னா ப்ரோட்டீன் தான் சார். மசில்னா வந்து ப்ரோட்டீன் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ ப்ரோட்டீன் கிரியாட்டினின் ஹையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஃபுட்ஸில் எஸ்பெஷலி சிக்கனு, சால்மன் ஃபிஷ்ஷு, அதே மாதிரி வந்து மட்டனு, இது எல்லாம் பீஃபு, இது எல்லாத்துலேயுமே இந்த ரெட் மீட் இருக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து வருது. இதை தாண்டி வந்து எகிட்டேரியனில் வந்து எக்கு, எக்கோட ஒயிட்டு, வெஜிடேரியன் தான் சோயா நல்ல சோர்ஸு, சென்னா நல்ல சோர்ஸு, அதே மாதிரி இந்த மூங் தால், பன்னீர், இது எல்லாமே வந்து வெஜ்ஜில் ஒரு நல்ல சோர்ஸாக வந்து அமையுது. ஸோ இதுக்குள்ளே தான் அவங்க கல்டிவேட் பண்ண முடியும். ஆனால் என்னென்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன் எடுத்தால் தான் அந்த தேவையான ப்ரோட்டீனை நம்ம அடைய முடியுன்றது தான் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
கண்டிப்பாக சார், இது ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நம்புவோம் சார். நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார்.